அரசியல் சித்தாந்தங்கள் வேறு, ஐடியாலஜி வேறு. ஆனால் தனி மனித நட்புக்கும் அன்புக்கும் அவரெல்லாம் ஒரு ரோல் மாடல். அவரை காளிமுத்துவோ பழகருப்பையாவோ தமிழறிவு மணியனோ நல்லை கண்ணனோ அவரை விமர்சித்தா கூட அரசியல் ரீதியாக அந்த காலத்தில் என்கிட்ட சொன்னார், அவங்க என்னை விமர்சித்தா கூட தமிழை தான் ஏன் விமர்சிக்கிறாங்க, அந்த தமிழ் நல்லா இருக்கேன்னு. என்னை கூப்பிட்டு ஒரு நாள் கையை பிடிச்சி கோபாலபுரத்தில் நான் திட்டத்துக்கு தான் அவருக்கு திட்ட கமிஷன் உறுப்பினர் கொடுத்தேன், என்ன திட்டத்துக்கு தாயா அப்படின்னாரு. அது அப்படியே போயிடுவார், அவர் மனசில் வச்சுக்க மாட்டார்.
உங்கள் புகைப்படம் கூட பார்த்தேன், நீங்களும் அவர் பீச்சில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி முதல்வரும்.
ஆமாம் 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 அது அவர் சுனாமிக்கு முதல் நாள் அவரை கை தூக்கி விட்டா அவரை நீ விழுந்துடாத அப்படின்னாரு. நான் அவங்க தான் ஜெயலலிதான்னா கீழே எல்லோரும் இங்கே பக்கத்துலேயே இருந்தோம். நான் கேட்டேன், மேடம் இந்த மாதிரி உங்கள் ஹெல்த் இஷ்யூஸும் உங்களை பற்றி சொல்கிறாங்களே, அது how far it is true, எந்த அளவுக்கு உண்மைன்னா? அவங்க உடனே சிரிச்சுட்டு அதை எப்பயுமே நீங்கள் இப்போ பார்க்குறாங்களே நல்லா தானே இருக்கு, நீங்கள் தானே என்ன நேரம் பார்க்குறாங்க, இப்போ தானே பார்க்குறாங்க, எங்கள் பக்கத்துல இருந்து பார்க்குறாங்களே அப்படின்னாங்க. அவங்க டேரெக்டாக அடிப்பாங்க. இப்போ கூட்டணி வச்சுருக்காங்களா, ஏதோ ஒரு கேள்விக்கு பேஷாக இருக்குது திவ்யமாக இருக்குன்ட்டார். என்னை பார்த்துட்டு என் கேள்விக்கு பதில் சொல்லாமல் என்ன மாதிரி பேஷாக இருக்குது திவ்யமாக இருக்குன்னு ஒரு வடமொழி கலந்து சாங்கிரட்டில் சான்ஸ்கிரிட்ல அடிச்சுட்டு போயிட்டார், காலி பண்ணிட்டு போயிட்டு அவர். அந்த சுற்றுப்புறத்தை அவர் அவங்க எதிர்கொள்கிற விதம் வேறு, இவங்க எதிர்கொள்கிற விதம் வேறு. சாப்பிட்டியான்னு கேட்பார் எல்லாரையும். எல்லோரும் சாப்பிட்ட பிறகு தான் கடைசியில் சாப்பிடுவார். ஏதோ போனோம், ஒரு கூட்டத்துக்கு போனோம், பேசி முடிச்சிட்டோம், நம்ம வந்து படுத்துட்டோம்லாம் கிடையாது.
Wow Tamizha நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர், நடிகர், ஆன்மீகவாதின்னு பல முகங்கள் mai pa narayanan அவர்களுக்கு இருக்கு. பல அரசியல் தலைவர்களோட நெருக்கமாக பழகியிருக்கிற அவர் வந்து இடையில சில திரைப்படங்கள் நடிச்சிருக்கார். இது எல்லாத்துக்கும் கூட மிகப்பெரிய இலக்கியவாதி அவர். அவருடைய இலக்கிய பேச்சை பார்த்து கலைஞரே ஒரு தடவை ஆழ்வார் அப்படின்னு கூப்பிட்டிருக்கார். அப்படிப்பட்ட mai pa narayanan அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். வணக்கம் மைப்பா சார்.
வணக்கம்.
நீங்க பல அரசியல் தலைவர்களை மீட் பண்ணியிருக்கீங்க சார்.
சொல்கிறேன்.
எயிட்டிஸ்ல ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம்,
உங்களால் மறக்க முடியாத தலைவர்கள் நான் யாரை சொல்றீங்க?
எல்லாரும் தான் எனக்கு மறக்க முடியாத முன்னாள் முதலமைச்சர் கலைஞர். கலைஞரோட நெருங்கி பழகியிருக்கேன். அவருடைய கடைசி காலங்கள், அதுக்கு முன்னாடி தமிழ் மீது தான் என் தமிழ் மீது.
அவர் உங்களை ஆழ்வார்னு கூப்பிடுவார் இல்லையா?
ஆமாம், அவர் ஜெகத்ரட்சகன் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரி பதினஞ்சில் கலைவாணர் அரங்கத்தில், இப்போ இருக்கிற கலைவாணர் அரங்கத்தில் ஒரு விழா, இந்த கம்பர் பாரதியார் விருது, பாரதிதாசன் விருது, மற்ற விருதெல்லாம் கொடுக்குற விழா. அப்போ ஒரு எங்கள் பதிப்பகத்துக்கு புத்தகத்துக்கு ஒரு இது கொடுத்தாரு. என்ன ச சிறப்பு பேச்சாளராக சோலை அண்ணன் இருந்தார். அப்போ சோலை அண்ணன் பருதி இளம் எழுதிய நண்பர் இருந்தார்.
ஆமாம்.
என்ன பேசுன்னு சொன்னார். அப்பயும் அரசியல் ஆன்மீகம் கலந்து அற்புதமாக பேசினா. அப்போ தான் கலைஞர் பேனா எடுத்து எழுதினார். அப்போ முதலமைச்சர் அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில்.
ம்
அப்போ எல்லோரும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை துணைவேந்தர்கள், அத்தனை அறிஞர் பெருமக்கள், அவ்வளோ ஸ்டால்வர்ட்டு அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. பேராசிரியர் அன்பழகன் அந்த மாதிரி சிரித்து அந்த நிகழ்ச்சியில் சிரித்த மாதிரி
ஆ
எந்த நிகழ்ச்சியிலையும் அவர் சிரித்து நான் பார்த்ததில்லை. அப்போ தான் க கலைஞர் எழுதுகிறார், ஜெகத்ரட்சகனுக்கு போட்டியாக பாசுரங்களை எல்லாம் பாடுகிற என் தம்பி, ஜெகத்ரட்சகனுக்கு போட்டியாக பாசுரங்களை எல்லாம் பாடுகிற என் தம்பி maipa narayanan. முரசொலியே வந்திருக்கு. அவரோட தனிப்பட்ட முறையில் எவ்வளோ பேசியிருக்கேன். அவர்கிட்டலாம் பெரிய விஷயம் என்னென்னா, அரசியல் சித்தாந்தங்கள் வேறு, ஐடியாலஜி வேறு. ஆனால் தனி மனித நட்புக்கும் அன்புக்கும் அவர்லாம் ஒரு ரோல் மாடல். அவர் பெரியார் பிடிக்கும், எனக்கு பெரியாழ்வார் பிடிக்கும். நான் திருமாவளவன் தொல் திருமாவளவன் மீட்டிங்லேயே ஒரு தடவை சொன்னேன், திருமாவளவனுக்கு பெரியார் பிடிக்கும், எனக்கு பெரியாழ்வார் பிடிக்கும், திருமாவளவனுக்கு அம்பேத்கர் பிடிக்கும், எனக்கு ஆண்டாள் பிடிக்கும். ஆனால் எங்களுடைய நட்புக்கு எந்த தடையும் இருக்க முடியாது, ஒரு மையப்புள்ளியில். ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் ராமானுஜம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உயிர்களில் பேதம் இல்லைன்னார். சார், உங்களுக்கு இந்த சட்டை பிடிச்சிருக்கு நீங்கள் போட்டிருக்குங்க, எனக்கு இந்த சட்டை பிடிச்சிருக்கு நான் போட்டிருக்கேன், நீ ஏன் இந்த சட்டை போட்டிருக்க நான் உங்களை கேட்க முடியாது, ஏன் இந்த சட்டை போட்டு கேட்க முடியாது. சட்டை போட்டுன்றதுனாலேயே நம்ம வந்து சண்டை போடணும்னு அவசியம் இல்லை, சட்டை கலர் மாதிரி இருந்தனாலே. இங்கே அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. இங்கே நீ யோக்கியமா நான் யோக்கியமான்றது தான் இன்றைக்கி டிபேட்டாக இருக்கே தவிர எவன் யோக்கியன்றதே இங்கே யாரும் பேசுறதில்லை. அவர் கலைஞர்லாம் எப்படின்னா அந்த தமிழ் ரசிகர். என்னையா புதுசாக பாசுரம் படிச்சேன்னு கேட்பார். திருக்குவளை ஊருக்கு ஊரில் அவருக்கு இப்போ தான் திருக்குவளை ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டில் திருக்கோளிலின்னு பேர்.
ஓ.
ஒன்பது கோள்களும் அந்த நவகிரகங்களும் சிவபெருமானை வழிபட்ட இடம் அது கோளிலி எம்பெருமான். விண்ணுளார் தொழுதேத்தும் விளக்கினை மண்ணுளார் வினை தீர்க்கும் மருந்தினை பன்னலார் பயிலும் திருக்கோளிலி அன்னலார் பாதம் அடி தொழுது உய்மினேன்னு தேவாரம். அவர் அவருக்கு தெரியும், நிறைய படிச்சிருக்கார், புராணம் படிச்சிருக்கார், எல்லாம் படிச்சிருக்கார், தேவாரம் திருவாசகம் திவ்ய பிரபந்தம்லாம் படிச்சிருக்கார். படிக்காமல் இல்லை, ஒரு கோடி பக்கம் எழுதியிருக்கார். அவரை மாதிரி முரசொலி உடன்பிறப்பு, அவர் அரசியல் கற்றுக்கிறாங்கன்னா முரசொலி படிக்கணும், ஐடியாலஜி டிஃப்ரெண்ட்டு. அதனால தான் அந்த தாக்கத்தில் தான் கடைசியில் மதத்தில் புரட்சி செய்த மகான் அப்படின்னு ராமானுஜர் எடுத்தார். அவர் ராமானுஜர் ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவர், சரணாகதி தத்துவத்தினுடைய முதல் நாயகன் அவர் ராமானுஜர். இன்றைக்கு நம்ம பெரியாரை கொண்டாடுறோம், அம்பேத்கரை கொண்டாடுறோம், எல்லாரும் சமூக மறுமலர்ச்சிக்காகவும் எல்லாத்துக்கும் மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காகவும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காகவும் பாடுபட்டாங்க. ஆனால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சமயத்தின் மூலமாக சமூகத்தில் மறுமலர்ச்சி செய்து அந்த விளைநிலங்களில் இருக்கிற அந்த கலைகளெல்லாம் தூக்கி போட்டு மனித மனங்களை செம்மைப்படுத்திய மிகப்பெரிய ஜெகத் புருஷன், ஜெகத் ரட்சகன் ராமானுஜர். எல்லாரோடையும் நான் நண்பனாக இருக்கேன். விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனோட நான் நண்பனாக இருக்கேன், என்னோட அவர் நண்பராக இருக்காருன்னா அதுக்கு மிகப்பெரிய முக்கிய காரணம் ராமானுஜர் போட்ட அந்த ராஜ பாட்டை. உயிர்களில் பேதம் இல்லைன்னர், எல்லாரும் பத்து மாதம். அதுக்காக என்னுடைய கொள்கைகள் வேறு. இப்போ அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்றதுக்காக நான் கோயிலுக்கு போயிட்டு தான், கலைஞரை பல முறை நான் அவர் வீட்டு கோபாலபுரத்துக்கு போகும்போது கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு தான் போவேன். இப்போ தான் கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் தலைவர் என்ன அப்படி கண்ணாடியை போட்டு பார்த்து சிரிப்பார். அப்படி பாசுரம் சொல்லுவேன், பெரியாழ்வாருடைய அற்புதமான பாசுரம். வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரநல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரன். பெரியாழ்வார் பின்னி எடுத்திருப்பார். அந்த தமிழ்லாம் இன்றைக்கி ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி தமிழ் உயிரோடு இருக்குது, உயிர்ப்போடு இருக்குன்னா பக்தி தமிழ், அது மிக முக்கிய காரணம். அதனுடைய ரோல் பெரிய ரோல்.
நீங்கள் திருவாசகத்துக்கு ஏன் போ சார், ஒரு ஐரோப்பாவில் இருக்கிற அந்த மேல்நாட்டு நாகரிகத்தில் இருக்கிறவர்களெல்லாம் அந்த கிறிஸ்துவ பெருமக்கள் பாதிரியார்கள்லாம் திருவாசகத்தில் அந்த ஏன் உயர விட்டாங்கன்னா அதனுடைய ஈர்ப்பு, அதனுடைய அந்த வைப்ரண்ட்டு அந்த இது சார். அது என்ன தமிழ், அது என்ன உருக்கம், என்ன நெருக்கம், அது விளையாட்டான விஷயமா? இன்னும் ஒரு மாணிக்க வாசகரை நீங்கள் எங்கே தேடுவோங்க? காலம் எத்தனையோ ஆயிடுச்சு. ஆழ்வார்கள் பெருமக்கள் எங்கே தேடுவோங்க? அப்பர் எங்கே தேடுவோங்க? நாஞ்சில் சம்பத் அழகாக ஒரு மீட்டிங்கில் சொன்னார். அதனால தான் அவர் அப்பர் நம்மலாம் லோயர் அப்படின்னு. என்ன தமிழ், என்ன முந்தானத்து கூட ராமானு திருவட்டார் கோவிலுக்கு போயிட்டு பக்கத்துலேருந்து என்கிட்ட நாஞ்சில் சம்பத்து பேசினார். திருவட்டார் ஆதிகேசவ பெருமாளை பார்த்தையா, பிரமாதமாக இருக்குது, திராவிட சிந்தனையாளர் பேசுகிறாரு, சமூக நீதி எல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த தமிழை பேசினார். ஏ திருவட்டாறு பாசுரத்தை ஒன்று சொல்லியா அப்படின்னார். திருவட்டாறு பாசுரத்தை பேசினேன் நான் சொன்னேன் அவர்கிட்ட. அதெல்லாம் அது வேற, அது இது சார். இந்த தர்க்கம் பண்ண மாட்டார், கேட்பார், தர்க்கம் பண்ண மாட்டார், சி ஊக்குவிப்பார், நல்லா இருக்கியா தமிழியா.
கலைஞர் வந்து இதை பற்றி உங்களுக்கு தர்க்கம் பண்ண மாட்டாரா? அந்த ஆன்மீகம்.
அவருக்கு பலமுறை அவரை காளிமுத்துவோ பழகருப்பையாவோ தமிழறிவு மணியனோ நல்லை கண்ணனோ அவரை விமர்சித்தா கூட அரசியல் ரீதியாக அந்த காலத்தில் என்கிட்ட சொன்னார், அவங்க என்னை விமர்சித்தா கூட தமிழை தான் ஏன் விமர்சிக்கிறாங்க, அந்த தமிழ் நல்லா இருக்கியான்னு. ஆமாம், அவர் ரொம்ப க ரொம்ப லவ்லியாக ஜோவியலாக எடுத்துன்னு போயிடுவார். என்கிட்ட ஒரு நாள் சொன்னார், தமிழறிவு மணியன் திட்டக்குழு உறுப்பினராக கொடுத்தார் அவருக்கு, பிளானிங் கமிஷன் மெம்பர். ஏதோ ஒரு கலைஞரை விமர்சனம், தமிழறிவு மணியன் மாதிரிலாம் ஒரு சுய ஒழுக்கத்தோட பற்று இல்லாமல் வாழறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், சும்மா மேடைக்கு கேமராக்கு பேச முடியாது அவரை மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் கலைஞர் அவருக்கு ஒரு விருது கொடுத்து எல்லாம் பண்ணி பண்ணார், வீடு கொடுத்தாரு, விருது கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. கல விமர்சனங்கள் பண்ணார். ஒரு கட்டத்தில் தமிழறிவு மணியன் என்னை கூப்பிட்டு ஒரு நாள் கையை பிடிச்சி கோபாலபுரத்தில் நான் திட்டுறதுக்கு தான் அவருக்கு திட்ட கமிஷன் உறுப்பினர் கொடுத்தேன், என்ன திட்டுறதுக்கு தாயா அப்படின்னாரு. அது அப்படியே போயிடுவார், அவர் மனசில் வச்சுக்க மாட்டார். இல்லைன்னா காளிமுத்து திமுகவில் சேர்ந்துருக்க முடியுமா? அவருடைய மகனும் இன்றைய முதலமைச்சர்கிட்டையும் அதை பார்க்குறேன் நான். ஏன்னா நீங்கள் என்ன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திட்டினதை நான் மனசில் வச்சுக்கூடாது. காலம் வந்து மாறிட்டுருக்கு, ஏதோ ஒரு சூழ்நிலை அன்றைக்கி ஒரு பொலிட்டிக்கல் சர்வைவலுக்காக விமர்சித்தாங்க, இன்றைக்கி அதை மனசில் வச்சுக்கூடாது. இப்போ அப்படி பார்த்தா என்னுடைய அருமை நண்பர் வைகோ, அவர் திமுகவை பேசாததா, இன்றைய முதலமைச்சரை பேசாததா, அவருக்கு ஒரு ரெண்டு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுத்தாரு. அவருடைய பிள்ளைக்கு இன்றைக்கி திருச்சியில் நிற்க வச்சு அவருடைய கட்சி சின்னத்திலேயே கொடுக்க வச்சார். அவர் கல்யாணத்துலையும் இப்போ பார்த்தேன் நான் இன்றைய முதலமைச்சரை.
ஆ அவரும் நல்லபடியாக உங்களை நல்லா பேசுவார், நல்லா பேசுவார்.
என்ன இப்போ பேசினார் அவரும் நல்லா, அவர் அதிகமான பேட்டி எடுத்திருக்கேன் நான் ஆனந்த விகடன் ஜூனியர் விகடனில் கல்யாணத்தில் இப்போ பார்த்தேன்.
ஆ ஆ
வைகோவனுடைய பேத்தி துரை அவர் என்னுடைய ந அருங்கிய நெருங்கிய நண்பர், வைகோ எனக்கு நெருங்கிய நண்பர், அவருடைய பிள்ளை.
உங்கள் புகைப்படம் கூட பார்த்தேன், நீங்களும் அவர் பீச்சில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி முதல்வரும்.
ஆமாம் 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 அது அவர் சுனாமிக்கு முதல் நாள் அவரை கை தூக்கி விட்டா அவரை நீ விழுந்துராத அப்படின்னாரு.
ஆ
இப்போ இப்போ சமீபத்தில் நடந்த வைகோ அவர்களுடைய பேத்தி கல்யாணத்தில் கூட பார்த்த மேடையில் விசாரித்தார். எல்லாம் வேறு சார், அரசியல் வேறு. அதுதான் சொல்கிறேனே, அதை மறந்து துரை வைகோவுக்கும் அவங்களுக்கெல்லாம் கூட்டு கொடுத்து இவங்களும் அது இருந்து ஒரு காலகட்டத்தில் இருந்த ஒரு அரசியல் சூழ்நிலை, அன்றைக்கு இருந்த ச அரசியல் சூழ்நிலை, சர்வைவல் அன்றைக்கு இருந்த இது. இங்கே தனிப்பட்ட பகை எதுவுமே இல்லையே சார். தனி மனித பகையே கூடாதீங்க, வெறுப்பு வெறுப்பே கூடாதீங்க. யாரும் எதையும் எடுத்துன்னு வரல, எதையும் எடுத்துன்னு போக போகிறதில்ல. அதுக்கெல்லாம் அது அதெல்லாம் கலைஞருக்கு ரொம்ப பெரிய விஷயம். அவர் அதை அதை பார்க்க மாட்டார். அரசியல் ரீதியாக டீல் பண்ணுவார், பதில் சொல்லுவார், முரசொலியில் பிச்சை எடுத்துருவார். முரசொலியில் ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸை வச்சதுன்னா கடிதம் எழுதி பின்னி எடுத்துருவார். ஆனால் ஒரு பழக்கருப்பையா ஒன்று சொன்னார்னா, பழக்கருப்பையா அடுத்த நாள் அறிவாலயத்துக்கு போனார்னா அவரை தட்டி கொடுத்து அவரோட பெரிய பழகருப்பையா பெருமையை பேசுவார். பழகருப்பையா எங்கேயாவது டிச் பண்ணார் இடிச்சார்னா பழைய கருப்பேன் பழகருப்பையா இல்லை பழைய கருப்பை எழுதினார்னு முதலமைச்சர் முரசொலியில் கடிதம் எழுதுவார், ஆண்டி பூண்டின்னு எழுதுவார். அதை விட்டுற மாட்டார். ஒரு அரசியல் தலைவனாக, ஒரு முரசொலி ஆசிரியர், முரசொலியில் கான்ட்ரிபியூட் பண்ணுறவரா, அதெல்லாம் வேறு. தனி மனித பகையை வந்து மனசில் வச்சுக்காதவர். ஏனென்றால் அவரை மிக கடுமையாக விமர்சித்தவர்களையெல்லாம் அவர் நெருக்கமாக வைத்து கொண்டார்.
நீங்கள் அவருக்கு ஈக்குவலாக வந்துட்டு ஜெயலலிதா கிட்ட பழகிருக்கீங்களா?
இல்லை, ஜெயலலிதா அம்மான்றது அவங்க ஒரு எப்பயுமே ஒரு இவருடைய இல்லை இல்லை சிம்பிள்ன்றது இல்லை, அவங்களுடைய கேரக்டர் வேறு, ஒவ்வொருத்தரும் வேறு, டேஸ்ட் will differ.
இந்த அளவுக்கு சிம்பிள் கிடையாது. ஆ ஆ
அவங்களுடைய ஆளுமை, அவங்களுடைய கலைஞர் வந்து எம்ஜிஆர் பதிமூணு வருடம் பதினாலு வருடம் வனவாசத்தை கொடுத்தார் கலைஞருக்கு. அதுக்கு பிறகு அந்த பதிமூணு வருஷமும் கட்சியை ஒழுங்குபடுத்தி கட்சியை தளர்ந்து போக விடாமல் மூணு தேர்தலில் தோல்வி, எழுபத்தேழு எண்பது எண்பத்தி நாலு மூணு சட்டமன்ற தோல்வி. மூணு நாள் தோல்வியிலே அவன் துண்டா காணும் துணி காணும் போயிடுவான். ஆர்ப்பாட்டம், போராட்டம், கட்சி. இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் மீடியா கிடையாது, இன்றைக்கி இருக்கிற பண அரசியல் கிடையாது. அப்போ ஊர் பூரா ஆர்ப்பாட்டம், போராட்டம், கல்யாணம். அந்த பதிமூணு வருடங்கள் எம்ஜிஆர் குமரியானந்தன் தான் ஒரு தடவை காமராஜர் அரங்கத்தில் பேசினார். அதுதான் உண்மை நீங்கள் கேட்டது. பதிமூன்று ஆண்டுகள் பதினான்கு ஆண்டுகள் எம்ஜிஆர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணார் அப்படின்னா அது ஒரு வரலாறுன்னா, பதினாலு ஆண்டுகள் கட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்து எந்த தளர்ச்சியும் பின்னடைவும் கட்சிக்கு வராமல், தேர்தலில் பின்னடைவாக இருந்திருக்கலாம், திருப்பி ஆட்சி வந்து அது ஒரு வரலாறு, இது ஒரு வரலாறு அப்படின்னார். அது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட கலைஞரை டீல் பண்ணி ஜெயலலிதா முதலமைச்சராகி அது ஒரு பெரிய, அவங்க ஒரு ஆட்டம், அவங்க வேறு லெவல். அவங்க அவங்க
இந்த கொஸ்டின்ஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் சார்? கொஞ்சம் ஹார்டான கொஸ்டின்ஸ் கேட்டிங்களா? கலைஞர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, ஜெயலலிதா எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க?
இல்லை இல்லை ஜெயலலிதாவையே நான் ஒரு தடவை கேட்டேன். இப்போ கூட அதை யாரோ ஒருத்தர் ஞாபகப்படுத்தினாங்க. அவங்க டேரெக்டாக அடிப்பாங்க.
ஆ
அவங்க இந்த சுற்றி வளைச்சி ஓமை தமிழ் கிமிழ்லாம் கிடையாது, டேரக்ட் அட்டாக் தான். அவங்க மிடில் ஸ்டம்பு தான் எகுறாங்க.
ஆ
ஒரு தடவை அவங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியல, எங்கேயோ அந்த வடபழனியில் ஒரு விஜயா ஸ்டுடியோ பக்கத்தில் ஒரு பொதுக்குழு ஏதோ நடந்து செயற்குழு. அப்போ போனேன் நான். அவங்களுக்கு உடம்பு ஏதோ சரியில்லை, அவங்களுக்கெல்லாம் உடம்பு ஹெல்த்து சரியில்லை அப்படி இப்படியெல்லாம் ரொம்ப பேப்பரில் எழுதியிருந்தாங்க. அப்போ இவ்வளோ டிஜிட்டல் மீடியாலாம் இப்போ கிடையாதெல்லாம்.
நான் அவங்க தான் ஜெயலலிதான்னா கீழே எல்லோரும் இங்கே பக்கத்துலேயே இருந்தோம். நான் கேட்டேன், மேடம் இந்த மாதிரி உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் உங்களை பற்றி சொல்கிறாங்களே, இது how far it is true, எந்த அளவுக்கு உண்மைன்னா? அவங்க உடனே சிரிச்சுட்டு அதை எப்பயுமே நீங்கள் இப்போ பார்க்குறாங்களே நல்லா தானே இருக்கு, நீங்கள் தானே என்ன நேரம் பார்க்குறாங்க, இப்போ தானே பார்க்குறாங்க, எங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்குறாங்களே அப்படின்னாங்க. அவங்க டேரெக்டாக அடிப்பாங்க. அவங்க உள்ளொன்று வைத்து புறமொன்றெல்லாம் பேச தெரியாது அவங்களுக்கு. பிடிக்கலன்னா பிடிக்கல, சுதிரை பிடிக்கலன்னா பிடிக்கல, பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு.
ம்.
இந்த இந்த இதை தர்றதே த இது கிடையாது. இவர் அப்படி கிடையாது. நான் பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது நான் கேட்டேன் அறிவாலயத்தில் கலைஞரை, மதவாதம் இது மாதிரிலாம் பேசினாங்க, எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணாங்களே, இப்போ கூட்டணி வச்சுருக்காங்களேன்னா ஏதோ ஒரு கேள்விக்கு பேஷாக இருக்குது திவ்யமாக இருக்குன்ட்டார்.
ம்.
நான் என்னை பார்த்துட்டு என் கேள்விக்கு பதில் சொல்லாமல் என்ன மாதிரி பேஷாக இருக்குது திவ்யமாக இருக்குன்னு ஒரு வடமொழி கலந்து சாங்கிரட்டில் சான்ஸ்கிரிட்ல அடிச்சுட்டு போயிட்டார், காலி பண்ணிட்டு போயிட்டு அவர். அந்த சுற்றுப்புறத்தை அவர் அவங்க எதிர்கொள்கிற விதம் வேறு, இவங்க எதிர்கொள்கிற விதம் வேறு. பட் ரெண்டு பேருமே அசாத்தியமான ரெண்டு துருவங்களுக்கு சொந்தக்காரர்கள்.
ஆனால் இப்போ இருக்க தலைவர்கள் அந்த அளவுக்கு ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ண தெரியல இல்லையா?
இல்லை அப்படி கிடையாது. இப்போ வந்து எல்லாம் அதான் சொல்கிறேனே, இப்போ டிஜிட்டல் மீடியா அது இது பேசுறதுன்றதெல்லாம் அவங்க வந்தது வேறு. கலைஞர்லாம் அடிபட்டு உதப்பட்டு அவ்வளோ கஷ்டங்கள் எல்லாம்.
ஆ.
இன்றைக்கி எல்லாம் அப்படி இல்லை, இன்றைக்கி வேறு மாதிரி போயிடுச்சு எல்லாம். இன்றைக்கி இந்த அமைப்பு வேறு. இன்றைக்கி சுதிரை பிடிச்சிருக்குன்னா அதில் ஒரு ஐம்பது பேர் டிஜிட்டலில் அவரை ப்ரமோட் பண்ணுறான், பிடிக்கலன்னா அதுக்கு ஒரு செக்டர் வேலை செய்யுது. அப்போ அதெல்லாம் கிடையாது இல்லை, அதெல்லாம் இப்போ வேறு, இப்போ இந்த வேறு லெவல்.
ஒவ்வொரு கட்சிக்கும் ஐடி விங் தனியாக இது.
இப்போ இது இது ஒரு இன்றைக்கி இருக்கிற சமூக அமைப்பும் இன்றைக்கி இருக்கிற சுற்றுச்சூழலும் இப்போ அதெல்லாம் கிடையாது. ஜெயலலிதானா இப்படி, கலைஞர்னா இப்படி அப்படின்ட்டு கலைஞர்கிட்டலாம் வந்து அதான் சொல்கிறேனே, ஒரு அவருடைய அவருடைய கொள்கைக்கு முரணாக இருக்கும். ஒரு நாள் அப்பாயின்மெண்ட், அடுத்த நாள் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்ப்பார். நேற்று இவன் நம்மளை திட்டினானே, இவன் வேறையாச்சே அப்படியெல்லாம் பார்க்க மாட்டார் அவர். சரி, எல்லாருக்குமான தலைவராக இருந்தாங்க அவங்க.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாருமே விஜயை பற்றி பேசிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிச்சப்போ அப்போ ஆரம்பத்தில் கூட இருந்தவர் நீங்கள், அவர் தொடர்ந்து பேட்டிகள்லாம் எடுத்துக்கிட்டு அவர் எப்படி ஹேண்டில் பண்ணார்?
விஜயகாந்த் வந்து ஒரு சினிமா நடிகர் அப்படின்லாம் இல்லை, அவர் நெட்வொர்க் வச்சிருந்தார்.
ம்.
அவருடைய அவர் இறப்புக்கு வந்த கூட்டமே அதுக்கு சாட்சி.
ம்.
அவர் மரணத்திற்கு விஜயகாந்த் எப்படின்னா எந்த ஒரு குமிழுக்குள்ளும் தன்னை அடக்கலை, அவர் அவராகவே இருந்தார். விஜயகாந்தனா இப்படி தான் கோவப்படும் போது கோவப்படுவார், ஜாலியாக இருக்கும்போது ஜாலியாக இருப்பார், சிரிப்பார். மக்களுக்காக ஒன்று, வீட்டில் ஒன்று, வெளியில் ஒன்று, தொண்டன்ட்ட ஒன்றுலாம் கிடையாது. அவர் எப்படி இருந்தாரோ அப்படி இருந்தார். அதை ரசித்தாங்க அவரை.
ம். ம்.
அவருடைய அந்த டிரான்ஸ்பரண்ட் அந்த குணத்தை, வெளிப்படை தன்மையை ரசித்தாங்க. அப்படின்னுவார் அப்படின்னுவார். அதை ர எனக்கு தனிப்பட்ட நிறைய இப்போ என்னை நானும் அவரும் எவ்வளோ சுத்தாதது கிடையாது.
உங்களுடைய தனிப்பட்ட அனுபவங்கள் எப்படி சார்? ம்.
தமிழ்நாட்டில் பல பகுதிகள் போயிருக்கோம், எவ்வளோ போயிருக்கோம், எவ்வளோ பேசியிருக்கோம்.
ம்.
என் மீது மிகப்பெரிய அன்பை செலுத்தியவர் அவர். அவர் மாதிரி தாராள குணம் கிடையாது. அவர் கூட போனால் சாப்பிட்டியான்னு கேட்பார் எல்லாரையும். எல்லோரும் சாப்பிட்ட பிறகு தான் கடைசியில் சாப்பிடுவார். ஏதோ போனோம், ஒரு கூட்டத்துக்கு போனோம், பேசி முடிச்சிட்டோம், நம்ம வந்து படுத்துட்டோம்லாம் கிடையாது.
அந்த கடைசி தொண்டன் வரைக்கும் சாப்பிட்டானான்னு கேட்பார், கூட வந்தவன் சாப்பிட்டானான்னு கேட்பார் கடைசியில். அதெல்லாம் சும்மா கிடையாது. அதே மாதிரி ஒருத்தன் உதவின்னு வந்து கேட்டால் அவன் தெரிஞ்சவன் தெரியாதவன் கட்சிக்காரன் தன்னால் முடிஞ்சால் செஞ்சுடுவார். அதை செஞ்சுட்டு வெளியில் சொல்ல மாட்டார், அதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண மாட்டார், நான் செஞ்சேன்னு சொல்ல மாட்டார். அவர் இறந்த பிறகு தான் அவர் செஞ்ச தர்மங்களும் அவர் தர்ம சிந்தனை உள்ளவர்ன்றது தெரியும். தர்மம் செஞ்சதெல்லாம் அவர் இறந்த பிறகு தான் தெரிஞ்சது.
அந்த உதவிகள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச அந்த மாதிரி விஷயங்கள்?
இல்லை எவ்வளவோ நான் ஒரு நாள் சென்னையிலேருந்து ஒரு ஒரு காரில் ஃபேமிலியோட பரிக்கல் கோவிலுக்கு போனேன், லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு. அந்த கார் டிரைவர் வந்து, நான் விஜயகாந்த் க்ளோஸ்லாம் அவருக்கு தெரியாது. அந்த கார் டிரைவர் ஏதோ பேசிட்டு வரும்போது அவருக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஒருத்தர் இறந்துட்டாங்க, ரொம்ப வறுமை. அந்த இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட காசு இல்லை. இதெல்லாம் உண்மை. அவர் எதோ இறந்துட்டார், அவரை திருப்திப்படுத்தணுன்றது என் நோக்கம் அல்ல. இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட காசு இல்லை. உடனே அங்கே ஏதோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு கிராமம் இது. அந்த மாவட்ட செயலாளர் ஏதோ ஒரு லிங்க்கில் உடனே விஜயகாந்த்கிட்ட பேசிட்ட உடனே விஜயகாந்த் என்ன சொன்னார், அங்கே ஒரு அந்த ஏரியா அந்த ஊர் பக்கத்துலேயே தன்னுடைய கட்சிக்கார பிரமுகர்கிட்ட உடனே ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போய், நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, இருபதாயிரம் ரூபாய் எடுத்துன்னு போய், அவர் சினிமாக்கெலாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது, அதை எடுத்துன்னு போய் கொடு, அந்த வேலையை சீக்கிரம் செய்ய சொல்லு, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும், இறுதி காரியம், வேறு ஏதாவது வேணும்னாலும் பண்ணு, அந்த இருபதாயிரம் நாளைக்கு நீ வந்து ஆஃபீஸில் வாங்கிக்க. தேமுதிக தொண்டம் கிடையாது, தேமுதிக கட்சி ஆரம்பிக்கலை, கேப்டனுக்கு நேரடி பரிச்சயம் கிடையாது. இல்லை எத்தனை பேர் செய்வா, யார் செய்வா? எல்லாம் அதெல்லாம் தான் அவருக்கு வந்து அவரை அவரை என்றைக்கும் நினைவு கூறப்படும். அவரெல்லாம் வந்து எத்தனையோ அவருக்கும் எனக்கும் உள்ள நட்பு உறவு அன்பெல்லாம் வந்து அதை ஏதோ இந்த பேட்டிக்காக சொல்கிறதில்ல. போன வாரம் கூட மேடம்கிட்ட பேசினேன், அவங்க வீட்டில் நல்லா இருக்குங்களான்னு. அதெல்லாம் அவர் அவரை வலம்புரிஜான்னு சொன்னது தான் எனக்கு. தர்மம் தலை காக்கணுவான், இல்லை இல்லை தர்மம் தலைமுறைகளை காக்கணும். விஜயகாந்த் செஞ்ச தர்மமாக தலைமுறைகளை காக்கும். அதெல்லாம் மாறுபட்டு கருத்தே கிடையாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக பல தலைவரோட பழகியிருக்கீங்க, ஒரு செய்தியாளராக ஒரு பெரிய பயணம் உங்களுக்கு. இதெல்லாம் தாண்டி எப்போ நீங்கள் சினிமாவுக்குள்ள என்ட்ரா
அது ராஜமுருகன் அவர் தான் அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டார். நான் வந்து ஏற்கனவே எங்கே பிராமணனில் நடித்தேன், அது ஜெயா டிவி சீரியல்னு.
நடிச்சிருக்கீங்க?
ராஜமுருகன் விகடனில் பழக்கம், நம்ம அன்பு தம்பி. அப்போ தான் என்னுடைய அரசியல் இதெல்லாம் அவருக்கு தெரியும். நானும் அவரும் ரொம்ப க்ளோஸ். அவர் சினிமா எங்கேயா பேட்டி எடுத்துகிட்டு வருவார், நான் அரசியல் தலைவனை பார்த்துட்டு வருவேன். கீழே ஆஃபீஸ் முடிஞ்சு டீ கடையில் டீ சாப்பிடும்போது என்னென்ன அப்படின்னுவார். அது எனக்கு ஸ்லாங்கு எல்லாம் பிடிக்கும் அவருக்கு. அப்போ தான் வந்து ஜோக்கரில் அந்த மினிஸ்டருடைய பிஏவா நடிக்க வச்சார். அது நேஷ்னல் அவார்டு அது கிடச்சிது அதுக்கு. அதன் மூலமான தான் பயணம் தொடங்கிச்சு. அதுக்கு பிறகு அது கொஞ்சம் நல்லா ஹிட்டான உடனே அந்த படம். அப்புறம் தீரன் அதிகாரம் ஒன்று ஹெச் வினோத், அவரும் நல்ல நண்பர். அவர் சபரிமலைக்கு எங்களோட கூட வருவார், ராஜமுருகன் எங்களோடலாம் வருவார் அந்த காலத்தில்.
ஆமாம். ஓ,
அப்புறம் வந்து பாலா சார், பாலா சார்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பழக்கம்.
ராக்கண்ணனுடைய மூலியமாக பாலா சாரை, ராக்கண்ணன் சார் தான் பாலா சார்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். அவருடைய நாச்சியாரில் நடித்தேன். துணிவில் கூட என் பேரை வச்சார் ஹெச் வினோத்து.
ஆமாம், அந்த மைப்பான்னு கேரக்டருக்கு பேர் வச்சார்.
ஆமாம், மைப்பான்னு கை பேரை வச்சார். அப்புறம் நேர்கொண்ட பார்வையில் நடிக்க வச்சார். இப்போ பாலா சாருடைய படம் வணங்கான்னு ஒன்று, அதை நடித்து முடிச்சிருக்கேன்.
ம்
வேறு அறம் கோபி சாருடைய ஒரு படம், அப்புறம் கௌதமன் ஒரு டேரக்டரில் ஒரு படம். இப்போ அப்படியே அது அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்பட்டில் ஒரு பேங்க் மேனேஜரை ஒரு நல்ல சீன் அது எல்லாமே.
ஆ
பொம்மை நாயகன் யோ யோகி பாபுவோட.
இது இதுலேயே திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு? செய்தியாளராக இருந்ததா இல்லை இதுவா?
எதுலேயும் திருப்தி இல்லை. என் கடன் பணி செய்து கிடப்பதே அவ்வளோதான்.
சரி
என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியோடையும் தாங்குதல்ன்றார். அப்புறம் என்ன சொல்கிறாரு சாமியை பார்த்து, என்னுடைய வேலை உனக்கு தொழில் உனக்கு பணி செய்வது தான், எனக்கு என்னோட எனக்கு என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் எல்லாரும் சொல்லுவோம். அடுத்த வரியை போய் படித்தேன் நானே தேடி, என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியனையும் தாங்குதல். உனக்கு நான் வேலை செய்கிறேன், என்னை நீ காப்பாற்று, கை விட்றாதேன்னு. ஏதோ ஒன்று நம்ம இதெல்லாம் திட்டமிட்டு இல்லை. நம்ம வந்து பத்திரிகையாளர் ஆகணும், சினிமா நடிகர் ஆகணும், இத்தனை தலைவர் நெருக்கமாகணும் அப்படின்லாம் இல்லை. ஆனால் ஒரு கனவு இருந்தது. ஒரு கிராமத்தில் படிக்கும்போது, விழுப்புரம் மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கும்போது, தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து அரசியல் ஈடுபாடு அதிகம்.
ம்
அரசியலை படிப்பேன் நான் தேடி தேடி. இப்பயும் அரசியலை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கேன்.
சரி
என்ன நம்மளை சுற்றி நடக்குது, இந்த பொலிட்டிக்கல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வேஷன் கொண்டு படிக்கிற காலத்திலே அதை தான் என்னை இவ்வளவு தலைவன்ட்ட நெருக்கமாச்சு. அந்த அந்த எண்ணமும் அந்த உந்து சக்தியும் தான் என்னை கொண்டு தள்ளித்து இன்னைய வரைக்கும்.
சரி.
அப்போ வந்து இருக்கும்போது தான் இவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் கலைஞருடைய பேச்செல்லாம் கேட்டு அவர் ரசிப்பேன் நான். வருவாங்க, பேசிடுவாங்க, போவாங்க, அடுத்த கட்டத்தில் எங்கே ஒரு வேலை வேலைக்கு போயிடுவாங்க, அப்படி தான் இருப்பாங்க. நம்ம எங்கள் குடும்பத்துலேயே எங்கள் பிரதர்லாம். எனக்கு இந்த இதிலெல்லாம் ஒரு ஈடுபாடு வந்த உடனே தான் இவ்வளவு நட்பு, அறிமுகம், இவ்வளோ. அப்புறம் சோசாருடைய பழக்கங்கள், அவருடைய அரசியல் இது
நீங்கள் இவ்வளோ பாசுரங்களோட படிச்சிருக்கீங்க, அது
அது அது அதுதான் என்னாச்சுன்னா, இப்போ அரசியலோ நட்போ அரசியல் தொடர்புகளோ அதெல்லாம் ஒரு அதை தான் சொல்லணும். அது வெளியில் போடுற சட்டை. உள்ளுக்கு நம்ம ஒரு சந்தோஷம் இருக்கணும்ல, ஒரு மகிழ்ச்சி, ஒரு வீட்டுக்கு போனால் ஒரு நிம்மதியாக ஒரு மணி நேரம். அப்போ இந்த பிரபந்தங்கள், இந்த திருவாசகம், தேவாரம், இது இந்த ராமானுஜருடைய இது, அதெல்லாம் தான் ராமானுஜரை படிக்க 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 ஒரு சமூகத்தின் மீது உள்ள காதல், யார் மீதும் வெறுப்பு காட்டாதன்றார். அவர் தான் ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவனாக இருந்தார் அவர். அவர் தான் வந்து ராமானுஜர் தான் காந்திக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். அம்பேத்கர் ஒரு புத்தகத்தில் எழுதுகிறார், ராமானுஜர் ஒரு புரட்சியாளர்னு. அம்பேத்கர் எவ்வளோ பெரிய புரட்சியாளர், சட்ட மேதை.
ஆமாம்
அவர் ராமானுஜரை ஒரு புத்தகத்தில் புரட்சியாளர்ன்றார். ஏன்னா ராம ஆயிரம் ஆண்டுகளுக்கு இப்பயே ஒரு ஜாதி பிரச்சனை தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் பெரிய கேஸ்ட்டு, அந்த கேஸ்ட்டு, இந்த கேஸ்ட்டு, உயர் ஜாதி.
ஆமாம்,
இன்றைக்கும் சில இடங்களில் ரெட்டை கோவலன்றான் நடந்துகிட்ருக்காங்க.
அது நடந்துட்டு தான் இருக்கு.
ஆனால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாருங்கள். அப்போ உயர்ந்த ஜாதி என்கிற எண்ணம் உனக்கு இருக்கக்கூடாது.
தாழ்ந்த ஜாதி என்னன்ற உனக்கு போடணும், உயர்ந்த ஜாதி என்ன என்கிற எண்ணம் உன்னை விட்டு போகணும், தாழ்ந்த ஜாதி என்ற எண்ணம் உன்னை விட்டு போகணும். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடாது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடாது. இது ரெண்டாத்தையும் அடித்து உடைச்சி மையப்புள்ளியில் நிற்க வச்சார் அவர். அதுதான் பெரிய விஷயம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி காலனியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிற இடத்துல ரெண்டு கருடனை போட்டு ஒரு கிருஷ்ணன் கோவிலை போட்டதெல்லாம் ராமானுஜருடைய சாதனை. அது அதெல்லாம் வந்து கலைஞர் வந்து ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான்னு ஒரு சீரியல் எடுத்தார் கலைஞர் டிவியில். இங்கே Wow Tamizha சார்பில் நான் இன்றைய முதலமைச்சரும் என்னுடைய நெருங்கிய நண்பருக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, சமூக நீதி நிலைநாட்ட, சமூக நீதி இன்னும் உயிர்ப்போடு இருக்குது, சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், எல்லா மக்களும் ஒன்றா இருக்கணும். வேறுபட கலைஞர்னா எவ்வளோ தமிழர்களுக்கு விருது கொடுக்குறோம். அதே மாதிரி ராமானுஜருக்கு ஒரு ராமானுஜர் பேரில் தமிழ்நாடு அரசும் ஒரு பெரிய விருது கொடுக்கணும். அவர் ஒரு இனத்தின் பிரதிநிதி இல்லை, அவர் ஒரு சமுதாய மக்களினுடைய தலைவனாக இருந்தார். எல்லாருக்குமான கேடயமாக இருந்தார். எல்லாரையும் ஒரு மையப்புள்ளியில் உங்களை என்ன இவரை எல்லாரும் ஒன்றா நிற்க வச்சார். எந்த பாகுபாடும் இல்லைன்னார், உயிர்களில் பேதம் இல்லைன்னார். அந்த கலைஞர் எப்படி மதத்தில் புரட்சி செய்த மகான்னு ஒன்று எடுத்தாரோ, அவருடைய மகனும் இன்றைய முதலமைச்சரும் என்னுடைய நெருங்கிய நண்பருக்கு நான் என்ன இதில் வேண்டுகோள் வைக்கிறேன்னா, ஒரு ராமானுஜர் பேரில் யா சமூக நீதிக்காக மக்களுடைய ஒற்றுமைக்காக பாடுபடுகிற ஒருவருக்கும் கொடுக்கணும். அப்போ தான் அந்த சித்தாந்தங்கள் எல்லாத்தையும் போய் சேரும். அவர் ஒரு ஆன்மீகவாதியாக நம்ம அடக்க முடியாது. அவர் ஒரு புரட்சியாளர். காவி துணியிலிருந்து ஒரு புரட்சி செய்தவர். சமயத்தின் இன்னும் சொல்ல போனால் சமயத்தின் மூலம் சமூகத்தில் ஒரு புரட்சி செய்த மகான் அவர். அவரோட ஆன்மீகவாதியாவோ ஒரு குறிப்பிட்ட எண்ணத்துக்கு தலைவனாவோ அவரை பார்க்க முடியாது நம்ம. அப்படி இருந்தால் கலைஞர் எடுத்து எழுதியிருப்பாரா? ஆயிரம் நீங்கள் நினச்சி பாருங்கள், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரையும் மேல்கோட்டைக்கு போகிறார் இங்கேருந்து. அந்த கோவிலை கட்டின அரிஜனங்கள்லாம் நாங்கள் அக்கத்தில் துணியை வச்சுட்டு கிளம்புறேன்னா, கோவிலை கட்டினதான் நீ தான், நீ வா என்னோட நான் அழிச்சிட்டு போகிறேன்னு சொல்லி அந்த காந்திக்கு இன்ஸ்பிரேஷன் விவேகானந்தர் எழுதுறார், கடலளவு இதயம் கொண்டவர் ராமானுஜர். ரா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ராமானுஜரை அம்பேத்கர் கொண்டாடி இருக்கார், விவேகானந்தர் கொண்டாடி இருக்கார். காந்திக்கு ராமானுஜர் பேரில் மிகப்பெரிய ஈடுபாடு. ஹரி ஹரிஜனங்கள், ஹரியின் ஜனங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இதெல்லாம் இந்த நாட்டில் கொண்டு போகணும். இங்கே என்ன தெரியுமா ஆகுது, எல்லாரையும் ஒரு காமராஜரா அவர் ஒரு குறிப்பிட்ட காமராஜர் மாதிரி ஒரு தலைவன் வாழ முடியுமா? தேவதா தேவர் மாதிரி வாழ முடியுமா? தேசியமும் தெய்வீகமும் என்று கண்டிருங்கள் கண்கள் எல்லாருக்கும் தான் சொத்தை கொடுத்துட்டு போனார் அவர்.
இயக்கங்கள்
எல்லா ஜாதிக்கும் தான் தான் சொத்தை கொடுத்துட்டு போனார். அவரை தேவர் தலைவன் அடைக்க முடியுமா? காமராஜரை நாடார் தலைவன் அடைக்க முடியுமா? ராஜாஜி மாதிரி ஒழுக்கமான தலைவனே கிடையாதுன்னு பெரியார் எழுதியிருக்கார். ராஜாஜி பார்ப்பனருக்கு மட்டும் தலைவரா? இருபத்தாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் விடுதலையில் தலையங்கம் எழுதுறார் பெரியார். சமீபத்தில் தான் படித்தேன் கருணானந்தம் சார் புக்கை. என்னை சமுதாய அரசியலுக்கு அழைத்து வந்து என்னை காங்கிரஸில் சேர்த்து என்னை ஈரோடு நகரமன்ற தலைவராக்கி தலைவர் நாயக்கரே என்று என்னை கூப்பிட்டு தானும் கூப்பிட்டு மற்றவர்களையும் கூ மற்றவர்களையும் கூப்பிட வைத்த பெருமை ராஜகோபாலாச்சாரி ஆச்சாரியாருக்கே உண்டு. ஒப்பிலா மாமணி அவர். ஒரு பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத வீட்டில் சாப்பிட வைத்துகிற முறையை தொடங்கியவர் ராஜாஜி. அவருடைய தனிமனித ஒழுக்கமும் பொது ஒழுக்கமும் சொல்லில் அடங்காது. இதெல்லாம் எழுதுறார் யாரு? பெரியார் எழுதுறார். பெரியார் ஒரு துருவம், ராஜாஜி ஒரு துருவம், ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீம் எண்டு. ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கார். பெரியார் திண்டிவனத்துலேருந்து வரார், நேராக திடலுக்கே போகல. ராஜீவ்காந்தி இன்றைய சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எதிராக ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே அரசு மருத்துவமனைக்கு போகிறார். கண் கலங்குறார். பெரியாருடைய ராஜாஜியினுடைய இறுதி இதில் தடியை தட்டின்னு அழறார். என்ன லீடர்ஸ் அவங்கெல்லாம், என்ன குவாலிட்டி. ராஜாஜி மாதிரி ஒரு லீடரை பார்க்க முடியாதுங்கிறார். ராஜாஜியினுடைய மனைவி ராஜாஜிக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்லாம் சொல்லாங்க, நான் கேள்விப்பட்டது தான் இதெல்லாம். ராஜாஜி சொல்கிறார், ஒரு அற்புதமான பதிலை சொல்கிறார். இறந்த என் மனைவியின் நினைவுகளோடு வாழ்வேன்னார். தனக்கு கொடுத்த கைத்தடி ஒரு வெஸ்ட் பெங்கால் கவர்னராக இருக்கும்போது அந்த கருவூலத்தில் சேர்த்துட்டார் அவர். தனக்கு வந்த பொருளெல்லாம் லாரியில் வச்சு எடுத்துன்னு வரல. பிரிக்கப்படாத மொழிவாரி மாநிலங்களுடைய முதலமைச்சராக இருந்தார், வெஸ்ட் பெங்கால் கவர்னராக இருந்தார், கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அவர் என்ன ஒரு பெரியார் எழுதுகிறார், ராஜாஜி இல்லை என்றால் மகாத்மா காந்தி இல்லை, மகாத்மா காந்தி இல்லை என்றால் இந்திய தேசிய காங்கிரஸ் இல்லை, இந்திய தேசிய காங்கிரஸ் இல்லை என்றால் இந்தியாவுக்கு விடுதலை இல்லை. ராமனை இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னுடைய உயிர் துடிப்பாக வைத்திருந்தவர் ராஜாஜி. அவர் தான் எழுதுறார் சக்கரவர்த்தி திருமகன் ராமாயணத்தை எழுதுறார், மகாபாரதம் வியாசர் விருந்துன்னு எழுதுறார். பெரியாருடைய கொள்கை உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சித்தாந்தங்கள் வேறு, அந்த தனிப்பட்ட நட்பு அதுதான் இன்னைக்கு ஒரே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. தனி மனித பகையும் வெறுப்பும் இதெல்லாம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை. சத்தியமூர்த்தி என்ன ஜாதி, காமராஜர் என்ன ஜாதி? சத்தியமூர்த்தி தன்னுடைய தலைவனாக எழுத்துக்கல காமராஜர். அதே சத்தியமூர்த்தி காமராஜரை தன்னுடைய தலைவனாக எழுதுட்டார். இருக்க முடியுமா அதெல்லாம்? அவங்க என்ன கேஸ்ட்டுன்னா பார்த்தாங்க, என்ன ஜாதின்னா பார்த்தாங்க. எவ்வளோ பெரிய மக்கள்லாம் இந்த ஊரில். அதுலேருந்து தான் நம்ம எடுத்துக்கணும், அதில் வந்து எடுத்துக்கணும். இன்றைக்கி என்னென்னா தனி மனித பகை உச்சத்தில் இருக்குது, தனி மனித வெறுப்பு உச்சத்தில் இருக்குது சார். ஒவ்வொரு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி, எனக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கணும். நான் பெரியார் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இதை தேடி தேடி படித்தேன் நான். தீக்கால அவர் பெரியார் சாக்ரட்டிஸ்ன்னு எனக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருந்தார், இறந்துட்டார் அவர். அவர் அடிக்கடி பேசுவார் என்கிட்ட. எவ்வளோ பேர் இருக்காங்க சார். அதில் வந்து நம்ம அதெல்லாம் அவர் சொல்ல முடியுமா சார்? என்ன என்ன என்னை அரசியல் கழிச்சுன்னு வந்து என்னை நகரசபை தேர்தலில் நிற்க வச்சு தலைவர் நாயக்கர் என்று தானும் சொல்லி மற்றவர்களையும் சொல்ல வைத்த பெருமை என்றார். இப்போ நம்ம பேசுகிறோம், சமூக நீதி பேசுகிறோம், சோசியல் ஜஸ்டிஸ் பேசுகிறோம், சோசியல் இன்ஜினியரிங்ன்றோம். ஆனால் சொல்கிறார் ஒரு பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாத வீட்டில் சாப்பிடுகிற முறையை ஆரம்பித்து வைத்தவர் எனக்கு தெரிந்த ராஜாஜின்னு எழுதுறார். இதெல்லாம் பெரியாருடைய ரைட்டிங்கில் இருக்குது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா ஐடியாலஜி டிஃப்ரெண்ட்டு. இப்போ கலைஞர்கிட்ட போய் கலைஞர் பாசுரத்தை சொன்னால், ஒரு தேவாரம் திருவாசகம் திவ்ய பிரபந்தம் சொன்னால் ரசிப்பார் அவர். அவர் அவர் என்ன டெய்லி கோயிலுக்கு போகிறவரா, இல்லை என்ன போவானான்னு சொன்னாரா? இல்லை, அந்த அது அதுக்கு ஒரு தெளிவு வேணும். அறிவு அறிவு இருந்தால் போகாது, அறிவில் தெளிவு இருக்கும். அதெல்லாம் மேன்மக்கள்லாம் வாழ்ந்த ஊர் சார். வெளிப்படையாக எம்ஜிஆர் வந்து மூகாம்பிகைக்கு போனார்.
மூகாம்பிகை
அந்த அம்மா அனுமாருடைய பூஜை பண்ணாங்க ஜெயலலிதா. இதெல்லாம் தனி பக்தி என்பதும் வழிபாடு என்பதும் தனிப்பட்ட உரிமை. அது ஒரு பர்த் ரைட்ஸ், அவனுக்கு உரிமை, ரைட் ரைட் டு லிவ். உங்களுக்கு ஒன்று இருக்கலாம், எனக்கு ஒன்று இருக்கலாம். நீ அதை தா ஏன் போகலன்னு சொல்ல முடியாது, ஏன் போகிறேன்னு கேட்க முடியாது. அதை தாண்டி சமூகத்துக்கு நல்லது செய்யணும். இதில் அரசியலே தேவை கிடையாது.
இவ்வளோ நேரம் உங்கள் அனுபவம் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.